கேன்சர், டயபெட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம் இது எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்றேன். இது நம்ம கிச்சன்லயே இருந்தாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பாடி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இந்த ஒரு ஐட்டம் ரொம்ப முக்கியம். அதுதாங்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம செல்லை ப்ரொடெக்ட் பண்ணி இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆக்கும், ஏஜிங்கையும் ஸ்லோ பண்ணும். ஆனா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்னு சொன்னாலே மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு ப்ளூபெர்ரி மாதிரியான பெரிஸ் தான் மைண்டுக்கு வரும். ஆனா இது காஸ்ட்லியா இருக்கிறதுனாலே நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். இதுக்கான சொல்யூஷனை நம்மளோட முன்னோர்கள் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீட்ல யூஸ் பண்ணக்கூடிய மசாலா பொருட்கள் தான். சுக்கு, மிளகு, திப்பிலி, இஞ்சி, ஜீரா, கருப்பட்டி, மல்லின்னு சொல்லி இது எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரிச்சா இருக்கக்கூடிய சூப்பர் ஃபுட்ஸ். நம்ம அம்மாவும் பாட்டியும் ஒரு காலத்துல ரெகுலரா சுக்கு காஃபி போட்டு குடிச்சிருப்பாங்க. ஒரு கிளாஸ் சுக்கு காஃபில நம்ம பாடிக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும். இஞ்சி, மிளகு, ஜீரா, மல்லி பவுடர் எடுத்து கருப்பட்டி சேர்த்து கொதிக்க வச்சா போதும். டெய்லி காலையில ஒரு கிளாஸ் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பாடிக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ ஃபியூச்சர்ல கண்டிப்பா தேவைப்படும். சோ சேவ் பண்ணி வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.